நாம் ஓதும் பொழுது கொல்ல நமன் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே அப்படிங்கிறார். அதாவது நம்முடைய தலைப்புக்கு கொஞ்சம் நெருங்கி வந்தார். உடையார் அவர்த்தம் தமர் நாம், அதாவது நாமெல்லாம் யாருடைய தமர் அப்படின்னா, தமர் என்னங்கிறதுக்கு பொருள் பின்னாடி சொல்றேன். நம்மெல்லாம் யாருடைய தமர் அப்படின்னா நம்மெல்லாம் இறைவனுடைய தமர். இந்த அஞ்செழுத்தை நம்ம தொடர்ந்து பாடும் பொழுது கொல்ல நமன் தமர் கொண்டு போம் இடத்து அல்லல் கெடுப்பன அஞ்செழுத்துமே. அதாவது நமக்கு இந்த வாழ்நாள் போதும் அப்படின்ற எண்ணம் நமக்கு வராட்டியும் உங்களுக்கு அவ்வளவுதான் எழுதி வச்சிருக்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு போறதுக்காக நமன், யமனுடைய தமர், யமனுடைய சொந்தக்காரங்கெல்லாம் வரும் பொழுதும் கூட அஞ்செழுத்தை சொல்லும் பொழுது நமக்கு உண்டான அந்த தைரியம் நமக்கு கிடைக்கும், அந்த துன்பத்தையும் இறைவன் நீக்குவாராம் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் பதியங்கள் எல்லாம் சொல்லிட்டு வரார். அடுத்ததா நம்மளுடைய தலைப்பிற்கு வரோம். நம்மளுடைய தலைப்பை கொடுத்திருக்கக்கூடிய நமக்கு அருளியிருக்கிறவர் யார் அப்படின்னா திருநாவுக்கரசு பெருமான். திருநாவுக்கரசு பெருமானுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர் வந்து திருவாய்மூர் அப்படிங்கிற ஊர்ல பிறக்கிறார். பிறக்கும் பொழுது மருள் நீக்கியார் அப்படிங்கிற பெயரோட பிறக்கிறார். அவருக்கு ஒரு அக்கா இருக்காங்க, திலகவதியார்னு அக்கா இருக்காங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்ந்து வர்றாங்க. திலகவதியாருக்கு திருமண வயசு வர்ற சமயத்துல கலிப்பகையார் அப்படிங்கிற ஒரு போர் தளபதி, ஒரு நாட்டோட போர் தளபதியை நிச்சயம் செய்யறாங்க. நிச்சயம் செய்து வைக்கிற அந்த சமயத்துல வடநாட்டுல போர் வந்தது. கலிப்பகையார் போருக்கு போறார். போர்ல அங்க வீரமரணம் அடைஞ்சிட்டார். இப்படி அங்க நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை வீரமரணம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிற செய்தியை கேட்ட உடனேவே அந்த சமயத்திலேயே பார்த்து திலகவதியாருடைய, அதாவது திருநாவுக்கரசு பெருமாளுடைய அம்மா அப்பா ரெண்டு பேருமே இறைவனடி சேர்ந்துடுறாங்க. இப்படி தன்னுடைய வீட்டுல அக்கா என்ன பண்றாங்கன்னா, நிச்சயம் பண்ணாலும் திருமணம் ஆகலைனாலும் அக்கா நிச்சயம் பண்ணது மாப்பிள்ளை அவர் தான் அப்படிங்கும் பொழுது, அவர் இல்லைங்கும் பொழுது எனக்கு வாழ்க்கை கிடையாது, அம்மா அப்பாவும் இறந்துட்டாங்க, இப்படி ஒரு துன்ப சூழல்ல நானும் இறந்து போயிடுறேன் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அப்போ அங்க மருள் நீக்கியார் மட்டும்தான் இருக்கிறார். அவர் என்ன சொல்றாருன்னா, அக்கா நீங்க போயிட்டு உங்களை தவிர வேற யாருமே எனக்கு வந்து பிடிப்பு கிடையாது, நீங்க இல்லைன்னா நானும் இருக்க மாட்டேங்கிறத சொல்றாங்க. அப்ப தம்பிக்காக உயிர் வாழணுங்கிறதுக்காக திலகவதியார் உயிர் நீக்காம இருக்காங்க. அப்பயும் வந்து ஒரு துறவு நிலையில, ஒரு திருமணம் ஆகலைனாலும் கூட ஒரு துறவு நிலையில அவங்க இருந்துட்டு வராங்க. இப்ப தொடர்ந்து அது அந்த குழந்தைக்கு அப்ப மருள் நீக்கியாருக்கு ஒரு 10-12 வயசுக்குள்ளதான் இருக்கும். அப்ப அந்த சமயத்துல தொடர்ந்து இத்தனை இழப்புகள், இத்தனை இந்த வாழ்க்கையில எதுவுமே நிலையானது கிடையாதா அப்படின்னு இருக்கக்கூடிய சமயத்துல நிலையாமை கோட்பாடுகளை எல்லாம் அதிகம் சொல்லக்கூடிய சமயமா இருந்த சமண சமயம் உள்ள வராங்க. அப்ப அந்த சமண சமயத்தை பார்த்த உடனே திருநாவுக்கரசருக்கு வந்து ரொம்ப ஈர்ப்பு வந்துருது மருள் நீக்கியாருக்கு. இப்ப மறுபடியும் அவர் இந்த சைவ சமயத்தை, இறைவனை சிவபெருமான வழிபடுறதை விட்டுட்டு சமண சமயம் சார்ந்துடுறார். அங்க போய் ஏதோ ஒரு சாதாரண ஆளா இல்லாம அங்கேயும் நிறைய தர்மங்கள் எல்லாம் செஞ்சு மற்ற மதங்களோட எல்லாம் போட்டி போடுற அளவுக்கு அந்த சமயத்தை கற்று அங்க தருமசேனருங்கிற பட்டம் வாங்கி அந்த சமண சமயத்துல இருந்துட்டு வர்றார். ஆனா அக்காவுக்கு ஒரு வருத்தம், தம்பிக்காக தான் நம்ம உயர நீக்காம இருந்தோம், இப்ப தம்பியும் இப்படி சமண சமயம் சார்ந்து போயிட்டாரே. அப்பயும் அடியார்களுக்கு இருக்கிற ஒரே சிந்தனை, என்ன பண்ணலாம், நாம என்ன பண்ணலாம், நாம என்ன பண்ணலாம்னு யோசிக்காம உடனே இறைவனை போய் வழிபட்டு திரு அதிகை வீரட்டானம்ங்கிற தலத்திலிருந்து வழிபாடு செய்யறாங்க. தொடர்ந்து என்னுடைய தம்பியை நீங்க சைவத்துக்கு கூட்டிட்டு வர வேண்டியது உங்களுடைய கடமை அப்படின்னு இறைவன்ட்டு தினமும் விண்ணப்பம் வைக்கிறாங்க. ரொம்ப நாள் கழிச்சு என்ன ஆகுதுன்னா, திருநாவுக்கரசு பெருமானுக்கு மருள் நீக்கியாருக்கு அங்க தருமசேனரா இருக்கக்கூடிய அந்த சமணருக்கு சூளை நோயை கொடுத்துடுறார். சூளை நோய்ங்கிறது ஒரு வகையான வயிற்று வலி. அப்ப அந்த வயிற்று வலியை வந்து யாருனாலையும் நீக்க முடியல. பொதுவா சொல்ல போனா சமணம் பார்க்கும்பொழுது தமிழுக்கு அவங்க ஆற்றிய தொண்டு வந்து அளவில்லாத பணி, அத்தனை பணி ஆற்றிருக்கிறாங்க, அவ்வளவு மருத்துவ நூல்கள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்படி இருந்தும் அந்த நோயை அவங்களால நீக்க முடியல. ஏன்னா நோய் கொடுத்தது இறைவன் இல்லையா, அதனால நீக்க முடியல. அப்போ திருஅதிகை வீரட்டானத்துக்கே மருள் நீக்கியார் வர்றாரு. தன்னுடைய அக்காவனுடைய திருவடியில வீழ்ந்து வணங்கி மறுபடியும் சைவத்தை சார்றாரு. அப்போ குற்றாயினவாறு பிளக்ககிலீர் கொடுமை பல செய்தன நானறியேன் அப்படிங்கிற பதிகத்தை பாடுறார். இப்படி பதிகம் பாடுறாரு. இப்படி பதிகம் பாடி இவர் சைவத்தை சார்ந்துட்டாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர் சைவம் சார்ந்து நிறைய தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வர்றாரு. இப்ப சமணர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் சைவத்திற்கு போயிட்டா நமக்கு, அதாவது நம்மளுடைய சமயத்திலிருந்து ஒரு மிகப்பெரிய புள்ளி போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விரக்தியில அங்க இருக்கிற சமண மன்னன்ட்ட போய் இல்லாததையெல்லாம் சொல்லி கொடுத்து அவருக்கு நிறைய துன்பம் வர வைக்கிறார். அப்போ ஒரு துன்பத்தப்பதான் வந்து இவர் என்ன பாடுறாருன்னா, நம்ம சொன்ன தலைப்பான உடையார் அவர்த்தம் தமர்நாம் அப்படின்னு பாடுறார். அதாவது சுண்ணவெண் சந்தன சாந்தும் சுடர் திங்கட் சூளாமணியும் அப்படின்னு தொடங்குற பதிகத்துல உடையார் அவர்த்தம் தமர்நாம். இப்ப சாதாரணமா போகும் பொழுது இந்த விவேக் காமெடியில வர மாதிரி எனக்கு அவரை தெரியும், எனக்கு ஏஜியை தெரியும், ஆனா அவருக்கு என்ன தெரியாது அப்படிங்கிற மாதிரி இங்க நாவுக்கரச பெருமான் சொல்லல. அவர் ஏதோ சாதாரண சூழல்ல நாங்கெல்லாம் இறைவனுடைய அடியார் தெரியுமா, அதனால அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை அப்படிங்கிறார். இப்ப எனக்கு அச்சம் வரக்கூடிய விஷயம் எதுவுமே கிடையாதுன்னு ஏதோ சாதாரணமா நடந்துட்டு இருக்கும் பொழுது அவர் சொல்லல. அவருக்கு நிறைய துன்பம் பண்றாங்க. முதல் துன்பமா போய் சுண்ணாம்பு காளவாயில இடுறாங்க. அந்த சுண்ணாம்பு காளவாயில இருந்துட்டு மாசில் வீணையும் மாலை மதியமும் பதிகம் பாடுறார். அடுத்ததா நஞ்சு கொடுக்குறாங்க, விஷம் கொடுத்து அவரை கொலை பண்ணிடலான்னு பாக்குறாங்க. இப்ப நஞ்சும் அமுதாகும் நாதன் அடியார்க்குங்கிறார். இப்படி நிறைய துன்பங்கள் செய்யறாங்க. அதுல ஒரு மிகப்பெரிய துன்பமா பட்டத்து யானைக்கு மதம் பிடிக்க செஞ்சு அந்த மத யானையை கொண்டு அவரை மிதிக்க செய்யலாம்னு விடும் பொழுது அந்த சமயத்துல என்ன பாடுறார், சுண்ணவில் சந்தன சான்றும் அப்படிங்கிற பதிகத்தை பாடுறார். இந்த பதிகத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய வரி தான் இந்த உடையார் அவர்த்தம் தமர்நாம் அப்படிங்கிற அந்த வரி. இந்த வரியை பார்த்து இந்த உடையார் அவர்தம் நம்ம எல்லாருக்குமே இந்த பதிகம் முன்னாடியே நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம பார்க்கும் பொழுது என்ன சொல்லுவோம்னா, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. எங்களுடைய ஆசிரியர்கள் சொல்லும் பொழுது அப்படிதான் சொல்லுவாங்க, எப்பொழுதுமே அந்த வரியை ஞாபகம் வச்சுக்கோங்க, அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லைன்னு சொல்லி பழகுங்க. உங்களுக்கு ஏதாவது நாவுக்கரச பெருமான யானை மிதிக்க வந்தப்பவே யானையை பார்த்தே அவர் பயப்படாம அந்த வரியை சொன்னார் அப்படின்னு. அந்த வரியை சொல்றதுக்கு முன்னாடி அவர் சொல்லியிருக்கக்கூடிய வரி தான் ரொம்ப முக்கியமானது. ஏன் எங்களுக்கு அச்சம்ங்கிறது இல்லை அப்படின்னா, நாங்கெல்லாம் வந்து இறைவனுடைய அடியார். தமர் அப்படின்னா உற்றார் உறவினர். நம்மளுடைய வழக்குல சொல்லணும்னா எனக்கு வேண்டப்பட்டவர் அவர்னு நம்ம சொல்றோம் இல்லையா, அது மாதிரி நம்மெல்லாம் இறைவனுக்கு வேண்டப்பட்டவங்க. அப்படி இருக்கும் பொழுது எனக்கு அச்சம் வருவதுங்கிறது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லி நாவுக்கரச பெருமான் பாடுறார்.
பண் காந்தாரம். சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடத்திங்கள் சூழா மணியும் சுண்ணவெண் சந்தனச் சாந்தும் சுடத்திங்கள் சூழா மணியும் வண்ண உரிவை உடையும் வளரும் இளைய நிறமும் வண்ண உரிவை உடையும் வளரும் பவள நிறமும் அண்ணல் அருள்முற நேரும் மகளம் வளாய அறவும் அண்ணல் அருள்முற நேரும் மகளம் வளாய அறவும் திண்ணல் கெடில புனலும் திண்ணல் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்தாம் திண்ணல் கெடில புனலும் உடையார் ஒருவர் தமர்தாம் அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை அஞ்சுவது யாதொன்றுமில்லை அஞ்ச வருவதுமில்லை நரம்பெழுக்கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை நரம்பெழுக்கைகள் பிடித்து நங்கை நடுங்க மலையை உரங்களெல்லாம் கொண்டு எடுத்தான் உரங்களெல்லாம் கொண்டு எடுத்தான் ஒன்பதும் ஒன்றும் மலர உரங்களெல்லாம் கொண்டு எடுத்தான் ஒன்பதும் ஒன்றும் அலர வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்பொழில் வீரட்டம் தந்து வரங்கள் கொடுத்தருள் செய்வான் வளர்பொழில் வீரட்டம் சூழ்ந்து நிரம்பு கெடில புனலும் நிரம்பு கெட்டின புனலும் உடையார் ஒருவர் தமனா. நிரம்பு கெட்டின புனலும் உடையார் ஒருவர் தமனா. அஞ்சுவர் யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவர் யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் இல்லை. அஞ்சுவது யாதொன்றும் இல்லை, அஞ்ச வருவதும் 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 இல்லை.